ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா 5 ஏக்கர். இப்போ இந்த 5 ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஊரடிக்காடு, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ இந்த 5 ஏக்கர் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன ரீசன்னா உங்களுக்கு அடுத்து வர்ற இடம் உங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான இடமா கூட இருக்கலாம். அதே மாதிரி நம்மளுக்கு ஏதாச்சும் இடம் விற்கணும் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு நம்ம கால் பண்ணுங்கள். நல்லபடியாக நம்ம விற்றும் கொடுக்கலாம், வாங்கியும் கொடுக்கலாம். ஓகே, நம்ம இப்போ இந்த 5 ஏக்கரை பார்க்க வருவோம். இப்போ இந்த 5 ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில், அதாவது ஃப்யூச்சரில் சைட் போடுறதுக்கு ஏற்ற இடமா அமையும். அதே மாதிரி இப்போ இது வந்து எம்டியாக இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் பாருங்கள், அந்த பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, அந்த தோப்பும் சேரும். அப்படி இருக்கும்போது இதில் ஒரு 1.75 to 2 acre பக்கம் இதில் நமக்கு வந்து தோப்பு சேரும். அது இல்லாமல் பாக்கி 3 வந்து பார்த்திங்கன்னா இந்த எம்டி லேண்டாக தான் இருக்கும். பட் இதுக்கு வந்து சுற்றிலும் நமக்கு தார் ரோடு பேஸ் வந்துடுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து லெஃப்ட் சைடும் சரி, முன்னாடி ஃப்ரண்ட்டும் சரி பாருங்கள், இதுவும் தார் ரோடு தான். அதே மாதிரி இப்போ லெஃப்ட் சைடு நான் உங்களுக்கு தார் ரோடு காமிச்சிருப்பேன், அதுவும் உங்களுக்கு தார் ரோடு தான். அது இல்லாமல் ரைட் சைடு அந்த கார்னர்லேயும் நமக்கு தார் ரோடு வந்துடும். ஸோ வந்து நமக்கு அந்த தார் ரோடு வர்றதுனால நம்ம வந்து இதை சைட் பர்பஸுக்கு கூட நம்ம தாராளமாக இதை பர்ச்சேஸ் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு தென்னந்தோப்பு, அந்த தென்னந்தோப்பு நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி ஒரு 1.75 2 ஏக்கர் தென்னந்தோப்பு. அதில் ஒரு ஓட்டு வீடு, ஒரு சின்ன ஒரு ஓட்டு வீடு நமக்கு சேரும். இந்த ஓட்டு வீடு சேராது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓட்டு வீடு கொஞ்சம் பின்னாடி வரும். ஸோ வந்து அந்த ஓட்டு வீடு சேரும். நான் உங்களுக்கு இப்போ ரோடு மட்டும் நான் உங்களுக்கு ஃபுல்லாக கவர் பண்ணி காமிச்சிருப்பேன். பாருங்கள், இந்த தார் ரோடும் கரெக்டாக வந்து நம்மக்கிட்ட தான் வந்து நம்மளோட பவுண்ட்ரியில் தான் வந்து முட்டுது. ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து இதில் நல்ல தார் ரோடு பேஸ் வந்துடுது. அதே மாதிரி இப்போ நம்ம வாங்கி இது விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட தாராளமாக இதை பர்ச்சேஸ் பண்ணலாம். வாங்கி விவசாயம் பண்ணுற மாதிரி இருந்தாலுமே பக்கத்தில் வீடு இருக்குனால நமக்கு சேஃப் அண்ட் செக்யூர். பாருங்கள், அந்த சைடும் தோப்பு, இது சுற்றிலும் தோப்பு தான். ஆனால் இது மட்டும்தான் எம்டி லேண்டாக இருக்குது. ஸோ அப்படி இருக்குது அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்துட்டு இது கையெழுத்து அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரோடு பேஸ் பாருங்கள். ரோடு வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி வருது அப்படின்னு நமக்கு வந்து full and full road base வந்துடும். ஸோ வந்து இது பொள்ளாச்சியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படிங்கிறதுனா உங்களுக்கு பொள்ளாச்சியிலேருந்து வெஸ்டர்ன் சைடு, அதாவது பொள்ளாச்சியிலேருந்து மேற்கு பகுதியில் லொக்கேட் ஆகிருக்கு. அதே மாதிரி கையெழுத்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரெண்டே ரெண்டு கையெழுத்து தான், அப்பா பொண்ணு அவங்க ரெண்டு பேர்த்தோட கையெழுத்து தான். ஸோ வந்து டாக்குமெண்ட்ஸ் கிளியராக இருக்குது, அதனால் அது பிரச்சனை இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு சுற்றிலும் வீடுக தான். அப்படி இருக்கும்போது நமக்கு சேஃபாகவும் இருக்கும். அதே சமயம் நம்ம ஃப்யூச்சரில் நம்ம இப்போ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வச்சுட்டு ஃப்யூச்சரில் நம்ம இதை வந்து சேல் பண்ணலாம் அப்படின்னாலுமே கம்பல்சரி இது ஃப்யூச்சரில் சைட் பர்பஸுக்கு தாராளமாக போகும். ஸோ வந்து சைட் பர்பஸுக்கு அப்படிங்கும்போது உங்களுக்கு தெரியும் ரேட் வைஸ் வந்து 1க்கு 3 மடங்காக தான் போகும். அப்படி இருக்கும்போது நம்ம அதுக்கு, அதாவது நம்ம வந்து அந்த பர்பஸுக்குன்னு நம்ம நினச்சி இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். நம்ம வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்னு வாங்கி போட்டோம்னா நல்ல ரீசேல் வேல்யூ இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. அதனால தான் உங்களுக்கு இந்த ரோடு வந்து ஃபுல்லாகவே கவர் பண்ணி காமிச்சிருப்பேன் பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் கிளியராக இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இது எம்டி லேண்டாக இருந்தாலுமே பாருங்கள், உங்களுக்கு பாருங்கள், இப்போ இந்த ரோட்டில் இந்த வண்டி வாகனம் போயிட்டே தான் இருக்கும். ஸோ வந்து அந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா ரோடோட அகலம் வந்து பார்த்திங்கன்னா லாரி போடுற அளவுக்கு உங்களுக்கு வந்து அகலம் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நல்ல ப்ராப்பர்ட்டி. அதே மாதிரி இதில் வாட்டர் சோர்ஸ்ன்னு வந்து பார்க்கும்போது இதில் நமக்கு ஒரு போர் வந்துடுது, 5 HP free EB service வந்துடுது. அது ஆமாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் சொல்லிட்டேன். ரெண்டாவது ரேட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பர் Acre வந்து பார்த்தீங்கன்னா 70 ரூபா சொல்கிறாங்க. உடனடி கிரயமாக இருந்தால் அனுசரித்து கொடுத்துர்லாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நல்ல ப்ராப்பர்ட்டி, இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கிற ப்ராப்பர்ட்டி, ரீசேல் வேல்யூஷன் கூட இருக்கிற ப்ராப்பர்ட்டி. ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா தாராளமாக ஸ்க்ரீனில் தெரியாத நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம நல்லபடியாக பேசி முடிச்சு கொடுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த இடத்த பற்றி வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியாத நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அது என்ன டவுட்ஸாக இருந்தாலும் கிளாரிஃபை பண்ணுறேன். உங்களுக்கு கடைசியாகவும் இந்த தார் ரோடு பேஸை உங்களுக்கு ஃபுல்லாக காமிச்சிருப்பேன், பார்த்துக்குங்க. ஸோ பிடிச்சவங்க கால் பண்ணுங்கள். Thank you.